ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசரணி, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக முருகனோட அருள் ஆசீர்வாதத்தால் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது எனக்கு. உண்மையாக வந்து பதிவு எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்னைக்கு எப்படியாவது பதிவு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் வந்திருக்கேன். தொண்டை கொஞ்சம் சரியில்லைங்க, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த கலியுகத்தில் முருகப்பெருமான நேருக்கு நேர் சாட்சாத் நேருக்கு நேர் தரிசனம் பண்ணது யாரு அப்படின்னா பாம்பனையா தான் இல்லையா? அவருடைய திருக்கோவிலே நம்ம வந்து முதல் முறையாக கூட்டு பிரார்த்தனை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் வந்து நடந்தேறியது. அந்த பூஜையில் கலந்துக்கிட்ட எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கலந்துக்க முடியாதவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டீங்க. ஆனால் நான் கொடுத்த வீடியோ பதிவெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப நிறைவாக இருந்ததுமா அப்படின்னு சொன்னீங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிறைவாக இருந்தது. சரி, ஏதோ ஓரளவுக்கு வந்து நம்மளும் வந்து அழகாக ஒரு கூட்டு பிரார்த்தனை வந்து நம்ம மக்களை சேர்த்து ஒரு பாராயணம் செய்து முடிச்சிருக்கோம். அதுவும் ஒரு பிள்ளையார் சொல்லி ஒரு குருவுடைய தளத்திலேயே வந்து நம்ம செய்திருக்கோம் அப்படின்ற ஒரு திருப்தி எனக்குள்ளே இருந்ததுங்க. வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த பூஜையில், அதாவது நம்ம வேல்மாறல் பூஜையில் கலந்துக்கிட்ட ரங்கநாயகி சிஸ்டர் வந்து, சிஸ்டர் நம்ம வந்து வேல்மாறல் பாராயணம் செய்யும்போது சண்முக கவசம் படித்தோம் இல்லையா? அப்போது நான் கொண்டு வந்த வேல் வந்து அங்கே வச்சுருந்தோம். அதுக்கு வந்து விபூதி அபிஷேகம் பண்ண அர்ச்சனை பண்ணோம் இல்லையா? அப்போ அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கொண்டு வந்ததும் நம்ம வேல் பார்த்தேன். அவ்வளோ பிரகாசமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, எனக்கு அந்த வேலுக்கு நடுவில் உள்ள முருகனுடைய முகமும் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததை இந்த பதிவில் நான் சொல்லணுன்றதுக்காகவே கரெக்டாக இந்த நேரத்துக்கு சகோதரி சொல்லியிருந்தாங்க. நல்லா பாருங்கள், முருகனுடைய முகம், அந்த மூக்கு, வாய், நெத்தியில் இருக்க பட்டை உள்பட அவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறாரு. இதை என் மக்களுக்கு நீ காமிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டியே இந்த பதிவில் நான் இதை ஆட் பண்ணுற மாதிரி முருகன் செய்திருக்காருங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நல்லபடியாக வந்து நம்ம செய்து முடிச்சாச்சு. அங்கேயே கேட்டிருந்தாங்க, அம்மா எங்கள் ஊருக்கெலாம் வந்து வேல்மாறல் பாராயணம் நம்ம எல்லாரும் செய்யலாமா, வருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. முருகன் கட்டளையிட்டா எல்லாமே நடக்குங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அப்போ நான் முருகர்கிட்ட ஒரே ஒரு வேண்டுதல் தான் வச்சுருந்தேன். என்னன்னா, எங்கேருந்தோ ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வந்து அன்னைக்கு பூஜையில் கலந்துக்கணும்னு சொல்லி வந்திருந்தாங்க. அதனால முருகா நல்லபடியாக அவங்க எல்லாரும் வந்துட்டு பத்திரமா அவங்க வீடு போய் திரும்பணும். அதனால வந்து போறவங்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நல்லபடியாக அவங்க பூஜையில கலந்துட்டு பத்திரமா அவங்க வீடு போய் சேர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு முருகா அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் நல்லபடியாக வந்துட்டு வீடு போய் சேர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாரும் கேட்டது போல அடுத்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை எப்போ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளேயுமே இருந்தது. ஏன்னா அந்த முதல் நாள் செய்யும் போது எனக்கும் மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்ததுங்க. அன்று மறுநாளே எனக்கு காலையிலேயே ஒரு எண்ணம் வந்தது. என்னன்னா, நம்ம நல்ல பாகத்துல ஏன் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்துச்சு. இதை உடனே வந்து நான் பிரம்மமுகூர்த்த குரூப்ல தான் சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா எல்லாருடைய மனசுலயுமே இருந்த ஒரு எண்ணம் என்னன்னா, எப்படியாவது ஒரு முறை போய் நல்லம்பாக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான், வராகி தாயார், பைரவர், முருகப்பெருமான் எல்லாரையும் ஒரு முறை பார்த்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருந்தது. இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கண்டிப்பாக நம்ம அந்த கோயிலுக்கு போகணுன்ற எண்ணம் வந்து எல்லாருடைய மனசுல இருக்கவே எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எப்போ சகோதரி வைக்க போறீங்க, கண்டிப்பாக முன்கூட்டியே வந்து எங்களுக்கு டேட் சொல்லிடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போதான் மனசுக்குள்ள தோணுச்சு, இது நம்மள எல்லாருடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் தான் இது. அப்போ இதை நம்ம கண்டிப்பாக செய்தே ஆகணும். பாம்பனையா கோவிலில் வந்து கொஞ்சம் பயந்து பயந்து நம்ம வந்து பாராயணம் செய்த மாதிரி இருந்தது. அங்கிருந்த சூழல் அந்த மாதிரி. ஆனால் இங்கே நம்ம நல்லம்பாக்கம் வந்து நம்ம கோவில், நம்ம விருப்பம் போல, நம்ம இஷ்டம் போல எப்படி வேணா எங்கே வேணாலும் அமர்ந்து எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். அதனால வந்து எந்த விதமான கவலையும் இல்லாமல் நம்ம நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ள முருகன் கோவிலே வந்து நம்ம செய்திடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளே வந்துச்சு. நான் உடனே ஃபோன் பண்ணி சிவகுருநாதன் ஐயா கிட்ட நான் பேசினதுமே, ஐயா நம்ம கோவிலில் வந்து வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை வந்து செய்யலாமா அப்படின்னா, அம்மா என்னைக்குமா செய்யலாம், எப்பமா செய்யலாம், எத்தனை பேருமா வருவாங்க அப்படின்னு வந்து ரொம்ப ஆர்வத்தோட அவர் வந்து கேட்டாரு. அப்பவே எனக்கு புரிஞ்சிச்சு இந்த பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அங்கே நடந்தேறும் அப்படின்ற மாதிரி. நான் சொன்னேன், எத்தனை பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது, அது ஐயனுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா நாம ஒரு கணக்கு போட்டால் தான் அவரு ஒரு கணக்கு போடுறாரு. நான் ஒரு 40-50 பேர் வருவாங்க நாங்கள் நினைச்சா எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க இல்லையா? அதனால எத்தனை பேருன்னு எனக்கு சொல்ல தெரியல. நான் வந்து பதிவில் சொல்கிறேன், அதை பொறுத்து வர கமெண்ட்ஸை பொறுத்து எத்தனை பேர் வராங்கன்றதை பொறுத்து. ஏன்னா இப்போ மதிய சாப்பாடு வந்து அங்கே நம்ம அரேஞ்ச் பண்ணணும் இல்லையா, மதியானம் அன்னதானம் வந்து நம்ம பண்ணணும் இல்லையா, அதெல்லாம் நம்ம முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா போன தடவை அங்கே நடந்த தவறுகள் எதுவுமே இங்கே நடக்காதவாறு முடிஞ்ச வரைக்கும் முன்னேற்பாடுகள் நம்ம செய்தால் மட்டும்தான் வந்தவங்களுக்கும் வந்து ரொம்ப திருப்தியாக நல்லபடியாக ஒரு பூஜையை வந்து கலந்துக்கிட்ட ஒரு மன நிம்மதி வந்து இருக்கும்ல. அதுக்காக முன்னேற்பாடுகள் எல்லாமே நம்ம வந்து செய்யணும். அதனால எத்தனை பேர் வருவாங்க என்னன்றது தெரியல. நம்ம வந்து அடுத்தடுத்து வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஏது டேட் கண்டிப்பாக கேட்பீங்க. நான் வந்து அடுத்த மாதம், அதாவது மே மாதத்தில் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். மே மாதத்தில் ஒரு 3 டேட் எடுத்தேன். கண்டிப்பாக அது ஞாயிற்றுக்கிழமை தான், கவலைப்படாதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் வேலை நாட்கள் முடிஞ்சு லீவ் நாளாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தான் நான் தேர்ந்தெடுத்தேன். 11ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி, கண்டிப்பாக எல்லாரும் திருவண்ணாமலைக்கு படையெடுத்துருவீங்க. அதனால அன்னைக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதுக்கடுத்து 18ஆம் தேதி சஷ்டி தான். ஆனால் அன்று வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன் ஐயாவுக்கு குரு பூஜை. கண்டிப்பாக அங்கே சென்னையில் இருக்கக்கூடிய வட்டாரத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாம்பனையா திருக்கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும். அது தவறே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் அங்கே போங்க. அதனால வேண்டி அந்த டேட்டையும் நான் வந்து வேண்டான்னு முடிவு பண்ணேன். சரி, அதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தா 25. ஏன்னா மே மாதத்தில் வச்சு எல்லாரும் லீவ்ல இருப்பீங்கன்றதுனால 25 தான் வந்து நான் முடிவு பண்ணியிருக்கேன். அந்த சிவராத்திரியும் கூட. அதனால மே மாதம் 25ஆம் தேதி தான் வந்து நம்ம வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை பாராயணம் நல்லம்பாக்கம் கோவிலில் வந்து செய்யலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். அது ஐயா கிட்டேயும் சொன்னேன். சரிம்மா, ரொம்ப தாராளமாக நம்ம அன்னைக்கே வந்து பண்ணிடலாம். என்ன ஏது எப்படி பண்ணணும், முன் ஏற்பாடுகளை நம்ம என்ன பண்ணலான்றதை கலந்து பேசி முடிவெடுக்கலாமா அப்படின்னு இருக்காரு.
கோவிலுக்கு வரக்கூடிய வழி வந்து செங்கல்பட்டு மாவட்டங்க, காட்டாங்குளத்தூர் ஒன்றியம், வண்டலூர் டு கேளம்பாக்கம் போகிற வழியில் நம்ம கண்டிகைன்ற இடத்துல நீங்கள் இறங்கிடுங்க. அங்கேருந்து நம்ம ஆட்டோ மூலியமாக தான் வந்து கோவிலுக்கு வரா மாதிரி இருக்கும்.
நல்லம்பாக்கம் சிவன் கோவிலுக்கு போகணுங்க அப்படின்னு சொன்னாலே ஆட்டோ டிரைவர் கண்டிப்பாக கொண்டு வந்து உங்கள் கோவில் வாசல்லே விட்டுருவாங்க.
நிறையவே டைம் இருக்குது. நல்லா பொறுமையாக யோசிச்சுட்டு நம்ம என்னைக்கு எப்படி வரணும் அப்படின்றத வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாரும் ஒரு முறையாவது வந்து நம்ம நல்லம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கே வந்தாலே போதும், வராகி அம்மாவோட முகத்தை பார்க்கணுன்னே ஒரு சிலர் வந்து வரணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் மலை மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்தவங்க யாரும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. அதுக்கப்புறம் நம்ம வள்ளி தெய்வானியம்மா முருகப்பெருமான் ரொம்ப அழகாக வந்து சிரித்த முகத்தோட அபிஷேகம் பண்ணும்போது அப்படியே அவ்வளோ அழகாக சிரிப்பார். அதனால இதெல்லாம் நம்ம வந்து தரிசனம் பண்ண போகிறோம். எல்லா கடவுளும் குடிக்கொண்டிருக்கக்கூடிய நல்லம்பாக்கம் சிவன் கோயிலில் தான் கூட்டு பிரார்த்தனை நடக்க போகுது. அதனால கண்டிப்பாக எல்லாரும் வாங்க வாங்கன்னு வந்து நான் அன்போடு கூப்பிடுறேன். இந்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனைக்கு உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது செய்யணும். அதாவது இப்போ அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணுறோம், அதனால அன்னதானத்துக்குரிய ஏதாவது நீங்கள் கட்டணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, பூஜை அபிஷேகம் கண்டிப்பாக நடக்கும், அதற்குரியதான ஏதாவது நீங்கள் கட்டணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கீழே வந்து நான் சிவகுருநாதன் ஐயாவுடைய நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரில் உங்களால் முடிஞ்சது என்னவோ கொடுங்க. உங்களுடைய பங்களிப்பு இருந்தாலே போதுமானது. அது வந்து எல்லாரும் சேர்ந்து செய்தாலே அது வந்து மிக சிறப்பான ஒரு பூஜையாக வந்து அது மாறிடுது. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன். ஏற்கனவே ஒரு சகோதரி சொல்லிட்டாங்க, நீங்கள் அடுத்த முறை வேல்மாறல் பாராயணம் கூட்டு பிரார்த்தனை நடக்கும்போது சொல்லிடுங்க, நாங்கள் வந்து வேல் தானம் பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச பணம் தரேன் அப்படின்னு வந்து ஆல்ரெடி 3 சகோதரிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் உங்களில் யாருக்காவது வேல் தானம் வந்து செய்யணுன்ற விருப்பம் இருக்குது அப்படின்னா என்னுடைய நம்பர் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்லையா உங்களுக்கு அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விருப்பத்தை சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேல் வாங்கி அங்கே வந்து யாருக்கும் எந்த விதமான கஷ்டம்லாம் இல்லாமல் ரொம்ப அற்புதமான முறையில் நம்ம முன்னேற்பாடுகள் செய்து எல்லார் கையிலும் வேல் கொடுத்ததுக்கு பிறகுதான் வேல்மாறல் பாராயணத்தையே நம்ம ஆரம்பிக்கணுன்ற முடிவோடு இருக்கிறேன். அதனால எந்த விதமான மன கஷ்டம் யாருக்கும் வராத மாதிரி இந்த பூஜையை நம்ம சிறப்பாக எடுத்து செய்யணும் அப்படின்ற எண்ணமும் எனக்குள்ளே இருக்கு. டேட் வந்து மறந்துடாதீங்க. மே மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஷார்ப்பாக 10 மணிக்கெலாம் நம்ம பூஜை ஆரம்பிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் கூட நெருக்கத்தில் வந்து நான் இன்னும் கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி பதிவுகள் நிறையவே கொடுக்குறேன். சரிங்களா? சரி, இப்போ வந்து அன்று பதிவில் வந்து எல்லாரும் இந்த ஏலக்காய் மாலை மேலே ஒரு கண்ணாவே இருந்தாங்க. அங்கேயே 2 சகோதரிகள் ஒரு 2 பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அம்மா அந்த ஏலக்காய் மாலை வந்து யார் செய்தாங்க, என்ன எங்களுக்கும் வேணும், அவங்க செஞ்சு தருவாங்களா என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுமா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது அந்த ஏலக்காய் மாலையை பார்த்ததும், அவ்வளோ அருமையாக கட்டியிருந்தாங்க. அதனால எல்லாரும் கேட்குறாங்களேன்னு சொல்லி சகோதரிகிட்ட நான் வந்து விசாரிச்சிருந்தேன். அவங்க வந்து இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு அவங்க செய்து கொடுப்பாங்களாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. சகோதரி என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு மாலை வேணும்னு கேட்குறாங்க, அதனால நீங்கள் செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு நான் வந்து கேட்டிருந்தேன். அவங்க ஓ தாராளமாக நான் வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு இருக்காங்க. அந்த அவங்க செய்யக்கூடிய மாலை எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாலை இந்த மாதிரி வேணும், இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப எளிய முறையில் ரொம்ப ரெட்டை வரியில ஒத்த வரியில வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, என்னுடைய நம்பர் வந்து நான் உங்களுக்கு கான்டாக்டில் தரேங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி மாலைகள் வேணும் அப்படின்றத வந்து என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு கொரியர் போட்டு விடுறேன். சரிங்களா?
என்னென்ன மாதிரி வெரைட்டியான மாலைகள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு வேணுன்றதை சொன்னாலும் அவங்க கஸ்டமைஸ் பண்ணி அழகாக அதுக்கேற்ற மாதிரி மாலை நமக்கு ரெடி பண்ணி தருவாங்க.
கிராம்பு மாலை, அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதுலேயுமே கூட அவங்க மாலைகள் செய்கிறாங்க. வெட்டிவேர் மாலை, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து அது போல் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இன்னொரு தகவலையுமே சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி பூஜை பொருட்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? குறைந்த விலையில் தரமான பூஜை பொருட்கள் நீங்கள் எல்லாருமே வாங்கிட்டுருக்கீங்க, ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதனுடைய அடிப்படையிலேயே வந்து இந்த ஏலக்காய் மாலையுமே வந்து நம்ம வாங்கி உங்களுக்கு சேல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணிங்க, என்னோடய நம்பர் அப்படின்னா தரமான முறையில் இந்த ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை, ட்ரை ஃப்ரூட்ஸ் மாலை இதெல்லாம் வந்து உங்களுக்கு செய்து தரப்போகிறோம் அப்படின்றத வந்து அன்போடு நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வீட்டுக்கு வந்து சகோதரி கொடுத்துருந்தாங்க, அதாவது ஒரு லைன்லேயே கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு லைனில் போடணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படத்துக்கு, அதுதான் இவங்க அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு தரமான ஒரு ஏலக்காய் தான். ஸோ அதனால் வந்து ரொம்ப அழகாகவே இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரைக்கும் கூட நம்ம வீட்டில் வச்சுருக்கலாம். அந்த வாசனைலாம் அந்தளவுக்கு போகாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நிறம் வேணால் லைட்டாக மாறும், ஆனால் வாசனையானது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. ரொம்ப அதாவது நம்ம இந்த ரிப்பன் மாடல் எதுக்கு அப்படின்னா, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் லென்த்தான படமாக இருக்குது அப்படின்னா இந்த ஓரம் அந்த ஓரம் ஆணி இருக்கும்ல, அந்த ஆணியில் வந்து அந்த ரிப்பனை வந்து சொருகிடலாம் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து நம்ம பாபாவுக்காக அவங்களா பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்களாம். இந்த பாபாவுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க. ரொம்ப அழகாக அம்சமாகவே பொருந்திருச்சு. அவங்க கொடுத்த அளவு பாருங்கள் அம்சமாக இருக்குது. அந்த நூலில் அங்கே ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆணியில் வந்து நான் கட்டியிருக்கேன், அவ்வளோதான். சூப்பராக இருக்குல்லங்க பாபாவுக்கு, ரொம்ப அருமையாக நல்ல வாசனை. பூஜை அறையே மகாலட்சுமி கடாட்சமும் நிறைஞ்சது ஏலக்கான்னு சொல்லுவாங்க. இந்த ஏலக்காய் மாலையை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமிகளுக்கெலாம் போட்டு வைக்கிறது ரொம்ப விசேஷம். குட்டியாக வந்து சாமி சிலைகளுக்கும் நம்ம போட்டு வச்சுக்கலான்னு நினைக்கிறேன். மகாலட்சுமிக்கு விருப்பமான இந்த ஏலக்காய் மாலையை நம்ம வந்து கோவில்களுக்கு வாங்கி தானமும் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி சிலை ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் கூட நம்ம வந்து அழகாக வாங்கி போட்டு அழகு பார்க்கலாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒரு சிலர் வந்து இன்று முருகனுடைய அற்புதங்கள் சொல்ல போகிறாங்க, மிராக்கல்ஸ் வந்து ஏதோ சொல்ல போகிறாங்க அப்படின்னு வந்து பதிவுகளை வந்திருப்பீங்க. இன்று வந்து அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. நிறைய பேரோட அற்புதங்கள் வந்து வெயிட்டிங்கில் இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது. அன்று வந்து பாராயணத்தில் கலந்துட்டு இருந்தது. அந்த கொஞ்ச நாள் தொண்டை கொஞ்சம் அதிகமாக பெயினாக இருந்ததுனால என்னால் அடுத்தடுத்து யார்ட்டையும் அதிகமாக பேச முடியாமல் இருந்தது. அதனால் மிராக்கல்ஸ் பதிவு வந்து உங்களுக்காக வெயிட்டிங்கில் நிறையவே இருக்குது. அதனால் வந்து யாரும் வருத்தப்படாதீங்க, சரியா? முருகனோட அற்புதத்துக்கு குறைவாக இருக்கும். அதனால நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைன்றதுனால பாபாவோட அற்புதம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து அடுத்து முருகனுடைய அற்புதங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு, சரிங்களா? இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் நம்ம எல்லாரும் திரும்ப வந்து நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயிலில் சந்திக்க போகிறோம். எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குங்க. சரி, நான் வந்து அடுத்த ஒரு பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.